பிரியமானவர்களே, வரப்போகிற கிறிஸ்மஸ் பண்டிகையை எதிர்பார்த்து கொண்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன் இல்லையா? ஃபாரின்லாம் பார்த்தா நவம்பர் மாதம் 1ஆம் தேதியிலேருந்தே கொண்டாட ஆரம்பிச்சிடுறாங்க. ஒரு 2 மாதங்கள் முழுவதும் அவங்க வந்து கிறிஸ்மஸை கொண்டாடும்படியாக அவங்க வந்து மகிழ்ச்சியை அவங்க வெளியிடுறாங்க. பிரியமானவர்களே, இதை காட்டிலும் முக்கியமாய் நாம் எதை எதிர்பார்க்க வேண்டும் என்றால், தேவனுடைய இரண்டாம் வருகையை குறித்து நாம் எதிர்பார்ப்போடு நாம் காத்திருக்க வேண்டும். பிரியமானவர்களே, ஹல்லேலூயா. தேவனுடைய வருகையில நாம் கைவிடப்படாத படிக்கு தேவனுடைய வருகையில் நாம் அவரோடு நாம் போகும்படி, அவருடைய ராஜ்யத்துக்குள்ள நாம் நுழையும்படியாய், இந்த நித்திய ஜீவனை நம் ஆத்துமாவை இழந்து விடாத படிக்கு தேவனுடன் நாமும் அவரோடு ஐக்கியப்பட்டு அவருடைய ராஜ்யத்தில், ஆமாம், சூரியனை போல பிரகாசிக்கின்ற அவருடைய அந்த ராஜ்யத்தில் நாமும் கூட இருந்து இரவும் பகலும் தேவனை முகமுகமாய் தரிசிக்க, அந்த ராஜ்யத்தில் ஒன்றாய் இருக்க, அந்த ஒரு காரியத்தை நாம் எதிர்பார்த்து நாம் தேவனிடத்தில் நாம் காத்திருக்க வேண்டும். பிரியமானவர்களே, கிறிஸ்தவர்கள் ஒவ்வொருவரும் எதிர்பார்க்க வேண்டியது மற்ற காரியங்களை அல்ல, தேவனுடைய வருகையை. ஏன்னா கைவிடப்பட்டுட்டோம்னா உன்னை யாருன்னு எனக்கு தெரியாதுன்னு சொல்லிட்டாருன்னா அவ்வளோதான், நம்மளுடைய நிலைமை பரிதாபம். சொல்றாரு, அழுகையும் பற்கடிப்பும் உள்ள இடத்துல நான் போட்டுருவேன்றாரு. வேண்டாம், இதுவரையிலும் நாம் தேவனை இன்னும் அதிகமாக தேடலைன்னா கூட பரவாயில்ல, இன்றிலிருந்தாவது பரிசுத்தமாய் தேவனை தேடும்படியாய் வேதத்தை இரவும் பகலும் தியானிப்போம். தேவ கட்டளைகளுக்கு நம்மை அர்ப்பணிப்போம். தேவன் வருகையை எதிர்பார்த்து காத்திருப்போம். இது ஒவ்வொரு கிறிஸ்தவர்களும் செய்ய வேண்டியது. வருகை சமீபமாயிற்றுன்னு சொல்லி சொல்றாங்க. நாம் ஆயத்தமாவோமா? கர்த்தரை எதிர்பார்த்து அவருடைய வருகைக்கு நாம் எதிர்பார்த்து நாம் காத்திருப்போமா? God bless you.